அதே சமயத்தில் இந்த நைபர் குற்றங்களும் அதிகரிச்சு உங்கள் ஆனார் தங்கில் வணிக இந்த படித்த மாணவர்கள்கிட்ட தான் நீங்கள் வந்து உங்கள் காலேஜை போது உங்களுக்கு வேலை வாங்கி தர்றேன் இல்லை உங்களுக்கு வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு சில்லே இல்லைன்னா கூட அதிகமான சம்பளத்தில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏமாற்று வேலைகள் வந்து நான் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜை முடிச்சு ஒன் வெளியில் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கொடுக்க தேவைகள் பொறுப்புகள் வந்து போது அதிகமான பணம் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு அந்த தேவை வந்து ஏற்படும் அந்த தேவை ஏற்படும் போது நீங்கள் என்ன ஒரு பத்தாயிரம் வேலை வேலைக்கு இருக்கீங்க பட் ஆனால் உங்களுக்கு ஆன்லைனில் வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரே மாசத்துல ரெண்டு மாதத்தில் ஒரு லட்ச ரூபாயா மாறிடும் ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாயாக மாறிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு நிறையா வந்து உங்கள்கிட்ட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உங்களுக்கே மூலமாகவோ இல்லை நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை உங்களோட இதை வந்து தோண்டி உங்கள்ட்ட வந்து பண்ணாங்க அனைவருக்கும் வணக்கம் நாமக்கல் மாவட்ட காவல்துறை சார்பாக இன்று நமது நாமக்கல் மாநகரில் சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்பாக அந்த சைபர் குற்றங்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு வாக்கத்தான் வந்து நடைபெற்று வருகிறது இந்த சைபர் குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து அதிகரித்து கொண்டே வருகிறது இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த சைபர் குற்றங்கள் நடந்த பிறகு நம்ம வந்து அந்த சைபர் குற்றவாளிகளை வந்து கண்டுபிடித்து அந்த சைபர் குற்றங்களில் இழந்த பணத்தையோ பொருளையோ வந்து மீட்பது மிக கடினமான ஒரு காரியம் ஸோ இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மிக எச்சரிக்கையாக ஒரு விழிப்புணர்வோடு அந்த குற்றங்கள் நடைபெறாமல் வந்து தடுக்கணும் அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து அந்த போதிய விழிப்புணர்வு வந்து வேணும் அந்த போதிய விழிப்புணர்வுக்காக நம்ம நிறைய வந்து அவேர்னஸ் பண்ணிக்கிட்டு வரோம் அப்படி இருந்தும் கூட வந்து இன்னமும் வந்து மக்கள் வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் ஆன்லைனில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து நான் ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறேன் இல்லை நீங்கள் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டே நாளில் இல்லை பத்து நாளையில் வந்து டபுள் மடங்காக வந்து கிடச்சிரும் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த லிங்க்கை வந்து டச் பண்ணுங்கள் நாங்கள் சொல்கிற டாஸ்க்கை பண்ணுங்கள் அந்த டாஸ்க்கை பண்ணிங்கன்னால் வந்து உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு பண்ண பண்ணால் பணம் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய ஏமாற்று வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு வருது இந்த மாதிரி ஆன்லைனில் பணத்தை வந்து இழந்தால் உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ இது வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பரு இது எல்லாருக்குமே தெரியும் நம்மளும் வந்து பரம்பரை வந்து எல்லாருக்கும் இதை வலியுறுத்திட்டு வரோம் இந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பரை வந்து இமீடியட்டாக கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா யார் வந்து பணத்தை இழந்தாங்களோ அவங்க இழந்தவங்களோட இருந்து அந்த சைபர் குற்றங்கள் பண்ண அந்த குற்றவாளியோட அக்கௌண்ட்டுக்கு பணம் போனால் கூட இமீடியேட்டாக வந்து பிளாக் பண்ணிடுவாங்க ஸோ கிட்ட நாங்கள் நாமக்கல் மாவட்ட காவல் சார்பாக வந்து கேட்டுக்கொள்வது வந்து என்ன அப்படின்னா உங்களோட பணத்தை ஆன்லைன் மூலமாக ஃப்ராடு பண்ணி எங்கேயாச்சும் நீங்கள் இழந்துட்டிங்கன்னா இம்மிடியேட்டாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம் பட் ஆனால் உங்களோட மொபைல் நம்பர்லேருந்து ஒன் நைன் த்ரீ ஜீரோ அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இழந்த பணத்தை இம்மிடியேட்டாக வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க ஒன்ஸ் அந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள்கிட்ட கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி பேங்க்லேருந்து அந்த பணத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து திரும்ப வாங்கி தர முடியும் அதே போல் பார்த்திங்கன்னா நிறையா மொபைல் ஃபோன்ஸு மொபைல் ஃபோன்ஸ் வந்து நிறையா தொலைஞ்சு போகுது நிறையா திருட்டு நடக்குது அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இமீடியட்டாக எங்கள் காவல்துறை வந்து தொடர்பு கொள்ளலாம் இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து அவங்க எல்லாருமே மொபைல் வச்சுருப்போம் அந்த மொபைலில் வந்து உங்களோட இன்டர்நெட்டில் போயிட்டு சிஇஐஆர் சிஐஆர்ன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டல் இருக்குது டபிள்யூ டபிள்யூ டாட் சிஏஐஆர் போர்ட்டல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இந்த சிஏஆர் போர்ட்டலில் போயிட்டு உங்கள் மொ தொலைஞ்சு போன மொபைல் நம்பரோட அந்த இஎம்ஏ நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் தொலைஞ்சு போன மொபைல் நம்பரை இம்மிடியட்டாக வந்து பிளாக் பண்ணிடுவாங்க அந்த மொபைலை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க அந்த மொபைல் ஃபோனை வந்து பிளாக் பண்ணிட்டா வேறு யாரும் அதை பயன்படுத்த முடியாது அப்படியே வேறு யாராச்சும் உங்கள் கிட்டேருந்து த்ரீ போன மொபைலை எடுத்து அவங்க வேறு சிம் கார்டு போட்டு அதை பயன்படுத்தணும்னு நினச்சேன் இம்மிடியட்டாக எங்கள் போலீஸ்க்கு வந்து அலர்ட் வந்து வந்துடும் இந்த மாதிரி தொலைஞ்சு போனால் இந்த ஐஎம்ஐ நம்பருக்கு உள்ளே போனால் யாரோ ஒருத்தவங்க வந்து சிம் கார்டு வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாம் எங்கள்கிட்ட வந்துடும் நாங்கள் உங்களுக்கு ட்ரேஸ் பண்ணி தரதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஸோ என்ன அப்படின்னா இந்த ஆன்லைன் தொடர்பாக நடக்கிறது அதே போல் செல்ஃபோனில் தொலைஞ்சு போனால் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் நம்ம ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு எல்லாமே கன்சம் வச்சுருக்கோம் நீங்கள் வந்து இம்மிடியேட்டாக வந்து அதை வந்து பயன்படுத்திக்கணும் இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களோட உங்களுக்கே தெரியாமல் உங்களோட ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி வந்து மொபைல் நம்பரெல்லாம் கூட வந்து நிறையா வாங்கியிருப்பாங்க இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு ஒரு ஆதார் நம்பர் இருக்குது எனக்கு மொபைல் வாங்கினா நான் என்னோடய ஆதார் நம்பரை கொடுத்தா வாங்கியிருப்பேன் சில இந்த சைபர் குற்றவாளிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பரை அதாவது உங்களோடய ஆதார் கார்டை உங்களுக்கே தெரியாமல் யூஸ் பண்ணி ஒரு சிம் கார்டை வாங்கி உங்கள் பேர்ல அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படி யாராச்சும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் வந்ததுன்னா நீங்கள் டாப் காப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது வெப்சைட்டு இது வந்து டெலிகாம் அத்தாரிட்டி இருக்காங்களா சென்ட்ரல் இந்தியன் கவர்மெண்ட்டோட டெலிகாம் அத்தாரிட்டி இருக்காங்க அவங்க கொடுத்த அந்த வெப்சைட்டு டிஏஎஃப்சிஓபி டாப் காப் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரோ இல்லை உங்கள் ஆதார் நம்பரோட கனெக்ட் ஆகியிருக்கிறது எத்தனை மொபைல் நம்பர் வந்து வாங்கியிருக்காங்க எத்தனை சிம் கார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கூட வந்து தெரிஞ்சுக்கலாம் இன்னொரு இது என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா இந்த நிறைய வீட்டில் நிறையா பேர் வந்து கணவர் வந்து வேலைக்கு போவாங்க மனைவி வந்து வீட்டில் இருப்பாங்க இல்லை வேலை கிடைக்காம சில பேர் வீட்டில் இருப்பாங்க அவங்க எல்லாருக்கிட்டேயும் வாட்ஸ்அப்லேயோ இல்லை இல்ல இல்லை கிட்ட இருக்க வேறு ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வழியாவோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம் நாங்கள் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தரோம் நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்கலாம் நீங்கள் பண்ண வேண்டியது நாங்கள் சொல்கிற டாஸ்க்கை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண வச்சிருவாங்க ஏமாற்றி அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண வச்சுட்டு அவங்க மும்பையிலையோ இல்லை டெல்லிலேயோ வந்து இந்த சைபர் குற்றங்கள் மூலமாக பணம் வருதில் அங்கே இருக்க பாதிக்கப்பட்ட வக்தியுமே அவங்க பணத்தை வாங்கி இவங்க அக்கௌண்டில் போட்டுருவாங்க போட்டு இவங்கக்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்டில் ஒரு லட்ச ரூபா வந்து பணம் வந்துருச்சு அது எங்கள் இருந்து நாங்கள் தான் போட்டது நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்களோட அக்கௌண்டுக்கு வந்து அவங்க சொல்கிற இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றிடுவாங்க இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட்லேருந்து ரெண்டாவது அக்கௌண்டு மூணாவது அக்கௌண்ட்டு நாலாவது அக்கௌண்ட் அஞ்சாவது அக்கௌண்ட்டுக்குன்னு மாற்றிடுவாங்க கட்சியில் பாத்தீங்கன்னா நம்ம போலீஸ் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ண போகும்போது இந்த அக்கௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையாக அதாவது உண்மையான ஒரு தொழில் பண்ணணும்னு சொல்லி அந்த ஏமாத்தப்பட்டவங்களோட கட்டவங்களோட இருக்கும் பட் ஆனால் பயன்படுத்துனது யார் அப்படின்னா அந்த சைபர் குற்றவாளி வந்து பயன்படுத்துவான் இவங்களை என்ன பண்ணுவாங்க நமக்கு இருந்தே வந்து நம்ம வேலை பார்க்குறோம் நமக்கு வந்து இருந்தே வந்து வேலை பார்க்கறதுனால நமக்கு ரெண்டாயிரவா மூவாயிரவா வருதுன்னு நினைச்சி இவங்களவே அறியாம இவங்களை வந்து அந்த சைபர் குற்றவாளிகளுக்கு ஒரு உடந்தையாக வந்து மாறிடுவாங்க நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறப்ப ஐயோ சார் எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பட் நம்ம நிறைய முறை வந்து அவேர்னஸ் வந்து அவங்க எல்லாருக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் எக்காந்து கொண்டு யாருமே வந்து உங்கள்கிட்ட ஆன்லைனில் மாதிரி நாங்கள் ட்ரேடிங் பண்ண போகிறோம் ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணித்தரோன்னு சொன்னாங்க ஏன்னா அதை தயவு செஞ்சு நம்பிடாதீங்க எங்கே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலும் பேங்க் இருக்காங்க பேங்க்கிட்ட போய் கேட்டு ப்ராப்பராக இது இந்த மாதிரி நான் ஓப்பன் பண்ண போகிறேன் இந்த மாதிரி பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது கேட்கலாம் இல்லை எல் சில இடங்களில் ஜெனியூன் இதெல்லாம் வந்து நிறையா இது இருக்குது அதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணலாம் உங்களுக்கு ஃபோன்லேயே முகம் தெரியாத ஒரு நபர் வந்து உங்களை சொல்லி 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 ஏமாத்துவாங்க எப்படி மாத்தோம்னா உங்கள் அக்கௌண்டில் வந்து அஞ்சு கோடி ரூபாய் விழுந்துருச்சு இல்லை அஞ்சு லட்ச ரூபாய் விழுந்துருச்சுன்னு அஞ்சு கோடி ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மொபைல் போன்ற வரைக்கும் அது வெறும் நம்பர் தான் அஞ்சு போட்டு பக்கத்தில் வந்து ஒரு அஞ்சு சைபரோ ஆறு சைபரோ ஏழு சைபரோ போட்டோன்னா அது வெறும் நம்பர்ஸ் தான் பட் நீங்கள் என்ன இருக்கீங்க அதெல்லாம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது நம்ம அக்கௌண்ட்டில் வந்து அஞ்சு லட்ச ரூபாயோ இல்ல இல்லை ஐம்பது லட்ச ரூபாயோ கிடைக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க ஆக்சுவலாக அது எல்லாமே வந்து ஃப்ராடு வெறும் நம்பர்ஸ் மட்டும்தான் வந்து இருக்கும் எங்கள் கண்ணால உங்கள் கையில் அந்த பொருள் வந்து இருந்ததுன்னா உங்களால் வந்து நம்ப முடியும் ஆன்லைனில் இருக்க ஒரு நம்பர்ஸை நம்ம இனி இவ்வளவு இவ்வளோ அதனால அதனால் என்னை இந்த டாஸ்க்கு பண்ண சொல்லியிருக்காங்க இல்லை என்னை இந்த ஐம்பது லட்ச ரூபாய் எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு லட்சரூபா வந்து இன்கம் டேக்ஸ் கட்டணும் இல்லை வேறு ஏதாச்சும் க்ளியரன்ஸ் கட்டணும் கிளியரிங் ஹவுஸ் கட்டணும் அந்த மாதிரி வந்து எல்லா வகையில ஏமாத்துவாங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காதிங்க மக்களாகிய நீங்கள் தான் வந்து உங்களுக்கான விழிப்புணர்வை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் இல்லை நீங்கள் வந்து எங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டீங்க எங்களுக்கு வேறு லாண்டாடுறவர்களுக்கு அந்த மாதிரி யாரையும் வந்து நாங்கள் வந்து தட்டிக்கலிக்க மாட்டோம் நீங்கள் தாராளமாக எங்களை எந்த டயத்துலேயும் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கு உங்கள் சந்தேகங்களுக்கு இந்த மாதிரி உங்களை வந்து ஒருத்தவங்க ஏமாறுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணி எங்கிட்ட கிளாரிஃபிகேஷன் கூட கேட்டுக்கோங்க எங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும் அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் யாருக்கு தெரியுமா அவங்களோட வந்து அட்லீஸ்ட் லீஸ் நாங்கள் ஆச்சு வந்து பண்ணிவிடுவோம் ஸோ இந்த நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ரிசீவ் ஆகிருக்கு இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோடி அளவுக்கு வந்து பணம் வந்து போயிருக்கு நம்மளும் ஒரு மூணு கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம் அது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை வந்து திரும்ப வந்து இழந்தவங்களுக்கு வந்து நீடி தந்திருக்கோம் ஸோ இதில் வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு சைபர் குற்றங்கள் ஸோ டெய்லி பேசிஸில் வந்து இப்போது உங்களுக்கு மூணு மாதம் தெரியல மூணு மாதத்துலேயே வந்து ஐநூறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வருது அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு அஞ்சு கம்ப்ளைண்ட்ஸ்ஸாச்சும் வந்து ரிசீவ் ஆகிட்டு தான் இருக்குது ஸோ ஒரு அஞ்சு பேர் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது நம்ம வந்து வருமூன் காப்பது தான் வந்து மிக மிக வந்து சிறந்தது நம்ம தான் வந்து நம்மளை வந்து தற்காத்துக்கணும் இதில் வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் வந்து இருக்குது ஒன்ஸ் வந்து பணத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா அந்த உங்களை ஏமாற்றினாவே ஏதோ ஒரு இடத்துல இருப்பான் டெல்லிலேயோ மும்பையிலோ இருப்பான் அவன் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது வந்து டெல்லியில் இருந்தானா அவன் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது மும்பையில் இருக்கும் அவன் பணத்தை வித்ராவால் பண்ணுது வந்து கொல்கட்டாவில் இருக்கும் கடைசியில் வந்து இடையில ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஜென்வன் பர்சனே வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள அந்த முருக்குள்ளே மாட்டி விட்டுருப்பான் ஸோ நிறைய சிரமங்கள் இருக்குது தயவு செஞ்சு மக்களும் சரி குறிப்பாக வந்து இளைஞர்கள் அந்த சம்பாதிக்கணுன்ற வயசில் இருக்க அந்த இளைஞர்கள் இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்க அந்த இளைஞர்கள் வந்து ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் நன்றி சார் என்ன இதை நம்ம வந்து அறுதிட்டு வந்து சொல்ல முடியாது இப்போ நான் சொன்னது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ நீங்களே இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஏமாற்றி நான் நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுங்கள் எங்கள் கம்பெனியோட சேர்ந்து ட்ரேடிங் பண்ணுங்கள் அதுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஏமாற்றி ஓப்பன் பண்ண வச்சுருவாங்க ஓப்பன் பண்ண வச்சிட்டு அவங்க இன்னொருத்தவங்கள ஏமாற்றி அந்த ஏமாத்தினவங்க அக்கௌண்ட்லேருந்து ஒரு லட்ச ரூபாய் எடுத்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு போட்டு விட்ருவாங்க போட்டு விட்டு உங்களவே உங்க உங்களவே உங்களுக்கு தெரியாமல் வந்து அதில் ஒரு குற்றவாளியாக வந்து மாற்றி விட்ருவாங்க மாற்றி விட்டு உங்களுக்கு கமிஷனாக ஒரு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு திரும்ப அந்த தொண்ணூத்தஞ்சாயிரரூவா அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றிக்குவாங்க இப்போ நான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண வந்தால் ஃபஸ்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டை தான் வந்து பிடிப்பேன் பிடிச்சி கேட்குறப்ப தான் தெரியும் உங்கள் நீங்கள் ஏமாற்றப்பட்ட விஷயமே வந்து உங்களை அறியாமல் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ என்னன்னா இதில் இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லி அறுதிக்கிட்டு சொல்ல முடியாது இது ஒரு பெரிய நெட்ஒர்க் இப்போ நான் சொன்ன மாதிரி ஏமாத்திரவே டெல்லியில் வந்து அவன் த தங்கியிருக்கலாம் அவனோட ஃபோன் நம்பர் காண்டாக்ட்டு பட் சிம் கார்டோட அட்ரஸ் வந்து சென்னையில் வாங்கியிருக்கலாம் அக்கௌண்ட் யாரோட அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணியிருப்பான்னு பார்த்தா நாமக்கல் இருக்க இன்னொருத்தவோட அக்கௌண்டே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆன்லைன்ல வந்து ஒரு பெரிய வெப்பை வந்து க்ரியேட் பண்ணிடுவாங்க சரிங்களா அந்த அந்த நூல் பிடிச்சி நம்ம போனோன்னா ஒரு இருந்து இன்னொரு நூல் போகிறப்ப வந்து அங்கங்கே வந்து ஜென்யூன் பர்சனே நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க ஸோ என்னன்னா நீங்க ஆன்லைன்ல ஒரு இதை ஒரு சேலை வந்து பண்றீங்க அது மூலமா வருமானம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒண்ணுக்கு தயவு செஞ்சு நூறு முறை உட்காந்து யோசிக்க தப்பே கிடையாது இல்ல அது நம்ம கலெக்டரோட லேபர் டிபார்ட்மெண்ட் மூலமா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க இங்க மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் யாரெல்லாம் வந்து புலம்பெயர் இது இப்போ லேபரர்ஸ் வந்து இங்கே வராங்களோ அவங்க எல்லாரும் வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்து அந்த லேபர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு போர்ட்டல் இருக்குது அந்த போர்ட்டலில் வந்து கம்பல்சரி என்ட்ரி பண்ணணும்னு சொல்றாங்க அது எல்லா கம்பெனிஸ்க்கும் நம்ம கலெக்டர் மூலமாக வந்து அதை இன்சிஸ் பண்ணிட்டு இருக்கோம் யூ